الحمد لله، الحمد لله حمدا كثيرا كما أمر، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله، صلى الله على محمد وعلى آله وأصحابه ما اتصلت عين بنظر. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. وقال جل جلاله عظيما: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا. صدق الله مولانا العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: من صلى علي صلاة صلى الله عليه بها عشرا، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலாவின் திருநாமத்தினால் இன்றைய ஹுத்துபா பிரசங்கத்தை ஆரம்பம் செய்கின்றேன். இந்த உலகத்திற்கு இறுதியாகவும் அருளாகவும் அனுப்பி வைக்கப்பட்ட எங்களுடைய நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை எடுத்து நடந்த சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபா தாபிஈன்கள் மற்றும் கியாமத்துடைய நாள் வரும் வரையில் எவரவர்களெல்லாம் அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை எடுத்து நடப்பார்களோ அப்படிப்பட்ட நல்லோர்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் கபூலியத்தும் அருளும் உருவாகட்டும். புனிதமான ஜுமாவுடைய ஃபர்லை நிறைவேற்ற வேண்டும், முழுமையான நன்மைகளை அடைந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நியத்துடன் நேர காலத்துடனே அல்லாஹுவின் இல்லமாம் பள்ளிவாசலை நோக்கி வந்து அமைதியாக அமர்ந்திருக்கும் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, நேசர்களே, எல்லா நிலையிலும் எல்லா விடயங்களிலும் அல்லாஹ் ஒருவனையே பயந்து நடந்து கொள்ள வேண்டும் என்று தக்வாவுடைய வசியத்தை முதலில் எனக்கும் அதை துயர்ந்து உங்களுக்கும் நான் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றேன். இன்றைய ஹுத்பா பிரசங்கத்தை பொறுத்தவரையில் பல விஷயங்களை ஞாபகப்படுத்துவது பொருத்தமாக இருந்தாலும் நேரத்தினுடைய காலத்தினுடைய சுருக்கத்தை கவனத்தில் கொண்டு மிக முக்கியமான மூன்று செய்திகள் இங்கு ஞாபகப்படுத்தப்பட இருக்கின்றன. ஏற்கனவே சென்ற ஹுத்பா பிரசங்கத்திலே ரசூல் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடயத்தில் நாம் ஆறு பொறுப்புகள் உள்ளவர்களாக இருக்கிறோம் என்று பார்த்தோம். முதலாவது, அவர்கள் மீது ஈமான் கொள்ளுவது.
அவர்களுடைய கட்டளைகளுக்கு முற்றுமுழுதாக வழிபடுவது, அந்த நபியினுடைய வாழ்க்கையை நமது வாழ்வில் எடுத்து நடப்பது என்ற மூன்று செய்திகள் சென்ற ஹுதுபா பிரசங்கத்தில் ஞாபகப்படுத்தப்பட்டன. இன்றைய ஹுதுபா பிரசங்கத்திலே மீதமான இன்னும் மூன்று விஷயங்கள் இருக்கின்றன. அந்த மூன்றும் ஒரு மூமினை பொறுத்தவரையில் ஃபர்லு, வாஜிபு, கடமை என்ற கட்டாயத்தில் உள்ள மூன்று விஷயங்களாகும். அதாவது ஹஸ்ரத் ரசூல் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக நாம் செய்ய வேண்டிய அடுத்த பொறுப்பு என்ன? அல் குர்ஆன் சொல்வதை பாருங்கள். இன்னா அர்சல்நாக ஷாஹிதன் வ முபஷ்ஷிரன் வ நதீரா லிதுமினூ பில்லாஹி வ ரசூலிஹி வ துஅஸ்ஸிரூஹு வ துவக்கிரூஹு வ துஸப்பிஹூஹு புக்ரத்தன் வ அஸீலா. ரசூல் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி அல்லாஹ் சொல்கிறார், நபியே, நிச்சயமாக உங்களை நாம் ஒரு ரசூலாக அனுப்பினோம், ஒரு தூதராக அனுப்பினோம், ஒரு நபியாக அனுப்பினோம். மேலும் உங்களை சுவர்க்கத்தை பற்றி நன்மாராயம் கூறக்கூடிய ஒருவராக அனுப்பினோம். அது மாத்திரமின்றி நரக நெருப்பிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக எச்சரிக்கை செய்பவராக அனுப்பினோம் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, அந்த நபியை அனுப்பியதன் நோக்கம் பல இருக்கின்றன. அதில் ஒன்று ஈமான் கொள்ளுவது, அடிபணிந்து நடப்பது, பின்பற்றி நடப்பது. அடுத்த விஷயத்தை பாருங்கள், அந்த நபியை நீங்கள் கண்ணியப்படுத்துவது, அந்த நபியை நீங்கள் கௌரவப்படுத்துவது. ரசூல் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தோடு இந்த உலகத்திலே வாழுகின்ற காலத்திலே சஹாபாக்கள் ரலியல்லாஹு அன்ஹும் அந்த ரசூலுல்லாஹுவை புகழ்ந்து கொண்டிருந்தார்கள், கண்ணியப்படுத்தினார்கள், கௌரவப்படுத்தினார்கள், மரியாதையோடு நடந்து கொண்டார்கள். ரசூல் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கட்டளைக்கு முழுமையாக இணங்கினார்கள். ரசூலுல்லாஹ் ஒன்றை விரும்பினால் அதில் நான் அவசரமாக முந்திக் கொள்ள வேண்டும் என்று சஹாபாக்கள் ஆசைப்பட்டார்கள். இது ரசூலுல்லாஹுடைய காலத்திலே வாழ்ந்த ரசூலுல்லாஹ் உயிரோடு இருக்கும் பொழுதோ சஹாபாக்கள் கண்ணியமாக நடந்த சில வரலாறுகள் இருக்கின்றன. ஆனால் ரசூலுல்லாஹ் இந்த உலகத்தை விட்டும் பிரிந்து மௌத்தாகி 1400 வருஷங்கள் தாண்டி சென்று கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் அந்த ரசூலுல்லாஹ்வை நாம் எப்படி கண்ணியப்படுத்துவது என்று கேள்வி வரும். அதற்கு அறிஞர்கள் 6 செய்திகளை சொல்கிறார்கள். ரசூலுல்லாஹ் மௌத்தாகிய பிறகு மண்ணறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த ரசூலுல்லாஹுக்காக நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான கண்ணியம் எப்படி தெரியுமா? ஒன்று, முதலாவது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் வாசிக்கப்படுகின்ற சந்தர்ப்பங்களிலே அந்த ஹதீஸை கண்ணியமாக கேட்பது. ரசூலுல்லாஹுடைய வார்த்தைகள், ஹதீஸ்கள் வாசிக்கப்படும் பொழுது, சொல்லப்படும் பொழுது, ரசூலுல்லாஹை பற்றி பயான்கள் நடக்கும் பொழுது அந்த ரசூலுல்லாஹை கண்ணியமாக மதிக்க வேண்டும் கல்பால். ஒன்று. இரண்டாவது வசுன்னதிஹி, ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையில இருந்த எல்லா நடைமுறைகள், சுன்னத்தான வாழ்க்கை வழிமுறைகளும் அது நாம் கண்ணியமாக பார்க்க வேண்டும், கௌரவமாக பார்க்க வேண்டும். அந்த கண்ணியத்தை நாம் உள்ளங்களை கொண்டு வர வேண்டும். இது ரசூலுல்லாஹுடைய சுன்னத்து என்ற உணர்வோடு வாழ வேண்டும். இது இரண்டாவது. மூன்றாவது ஒன்று இருக்கிறது, ரசூலுல்லாஹுடைய பெயரை கேட்டால் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத். குறைந்தது ஒரு சின்ன செலவாத்து, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத். சொல்லுங்களேன், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத், அல்லது ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுருக்கமாக அந்த ரசூலுல்லாஹுடைய பெயர்கள் சொல்லப்படும் பொழுது ஸலவாத்து ஓதுவது இது மூன்றாவது. ரசூலுல்லாஹ் மரணித்த பிறகு ரசூலுல்லாஹை கண்ணியப்படுத்துவதென்றால் ரசூலுல்லாஹுடைய பெயரை கேட்கும் பொழுது ஸலவாத்து சொல்லுவது. நான்காவது வசீரதிஹி, ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கை வரலாறுகள் சொல்லப்படும் பொழுது அதை கவனமாகவும் கண்ணியமாகவும் கௌரவத்தோடும் கல்வால் கேட்க வேண்டும். முழுமையாக சிந்தனை ஒதுக்க வேண்டும். வேறு வேறு சிந்தனைகள் எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு ரசூலுல்லாஹுடைய வரலாறுகள் பேசப்படுகிறதா அதை கண்ணியமாக மதிக்க வேண்டும். இது நான்காவது ரசூலுல்லாஹுடைய மரணத்துக்கு பிறகு அவர்களை கண்ணியப்படுத்துகின்ற வழி. ஐந்தாவது தஅல்லுமு சுன்னதிஹி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாறை படிப்பது. இது ஐந்தாவது. ஆறாவது வத்தஅவத்து இலைஹா வனுஸ்ரத்துஹா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவதன் பக்கம் அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறியும் விஷயத்திலே அடுத்த மனிதர்களை அழைப்பது, தாவத்து கொடுப்பது, தப்லீக் செய்வது என்று அறிஞர் பெருமக்கள் சொல்லித்தரார். இது ரசூலுல்லாஹுடைய மௌத்துக்கு பிறகு அந்த ரசூலுல்லாஹுவை ஹயாத்தோடு வாழ்ந்த பொழுது சஹாபாக்கள் கண்ணியப்படுத்தியதை போல மௌத்தாகிய பிறகு நாம் கண்ணியப்படுத்த வேண்டிய முறைகளைத்தான் இங்கு சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இனி நாம் நான்காவது ரசூலுல்லாஹுக்காக செய்ய வேண்டிய பொறுப்பை பார்ப்போம். அதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மஹப்பத்து வைப்பது, அன்பு வைப்பது. ஒன்றிருக்கிறது கண்ணியப்படுத்துவது, ஒன்றிருக்கிறது மஹப்பத்து வைப்பது. உதாரணத்துக்கு என்னுடைய தாயாருக்கு சுகயீனம், ஆபரேஷன், என்னுடைய தந்தைக்கு சுகயீனம், எப்படி அன்பு வரும், எப்படி கவலை வரும், ஒரு ஆத்திரம் வரும், எவ்வளவு துடிப்போம். சுபஹானல்லாஹ். அது என்னது? தாயின் மீது இருக்கின்ற அந்த மஹப்பத், அந்த தந்தையின் மீது இருக்கின்ற மஹப்பத், அன்பு, பாசம். இதே போல என்னுடைய குழந்தைக்கு, என்னுடைய பிள்ளைக்கு நோயாம், கிட்னி ஃபெயிலாம், ஆபரேஷனாம், தெலசீமியாவாம், பயங்கரமான நோயாம். எப்படி பதறுவோம், எவ்வளவு கஷ்டப்படுவோம், உள்ளம் எவ்வளவு பாடுபடும். சுப்ஹானல்லாஹ், அது அன்பு, அன்பினுடைய வெளிப்பாடு. இதே போல ரசூல் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பு எப்படி வர வேண்டும் என்பதை மார்க்க அறிஞர்கள் மட்டுமல்ல, ரசூலுல்லாஹ் சொல்லித் தருவதை பாருங்கள். லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன. ஈமான் கொண்ட ஒரு மனிதர் பூர்த்தியான ஈமான்தாரியாக இருக்க வேண்டுமானால் அவருடைய ஈமானை பற்றி அவர் செக் பண்ணி கொள்ளட்டும். செக் பண்ணுவது, போன் சார்ஜ் சரியா, டெலிபோன் சார்ஜ் சரியாக இருக்கிறதா என்று செக் பண்ணுவது போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நான் வைத்திருக்கின்ற மஹப்பத்து, அன்பு, பாசம் சரியா, அது எப்படி செக் பண்ணுவது? சுப்ஹானல்லாஹ், ரசூல் சொல்வதை பாருங்கள். ஹத்தா அகூன அஹப்ப இலை மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன. உங்களில் ஒரு மனிதர் தன்னுடைய தாய் தந்தையை விட, தன்னுடைய குழந்தையை விட, தன்னுடைய அன்புக்குரிய நண்பர்களை விட, அக்கம் பக்கத்தார்களை விட, உலகத்திலே வாழும் அத்தனை மனிதர்களை விடவும் அந்த ரசூலுல்லாஹ் உங்களுக்கு மஹப்பத்துக்குரியவராக இருக்க வேண்டும். ஒரு சஹாபி வந்தார், ரசூலுல்லாஹ்விடம் சொன்னார், யா ரசூலல்லாஹ், மறுமை நாள் எப்பொழுது வரும் என்று சொல்லுங்கள், கியாமத்துடைய நாள் எப்பொழுது வரும் என்ன சஹாபி கேட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை பார்த்து திருப்பி கேட்டார்கள், மறுமையுடைய அடையாளத்தை பற்றி கவலைப்படுகிறீர்களே, மறுமை எப்பொழுது வரும் என்று கேட்கிறீர்களே, உலகம் எப்பொழுது அழியும் என்று கேட்கிறீர்களே, மா அஅதத்த லஹா, நாளைக்கு மறுமை வந்தால் நீங்க ரெடியா? நாளை மறுநாள் இந்த உலகம் அழிகிறது என்றால் நீங்கள் தயாரா? மா அஅதத்த, மறுமையை பற்றி நீங்கள் கேட்கிறீர்களே, என்ன தயார் செய்து வைத்திருக்கிறீர்கள்? நாளைக்கு மறுமை வந்தால், உலகம் அழிந்து போனால், அடுத்த சூர் ஊதப்படும், மறுமை நாள் உருவாகும். நீங்கள் அந்த மறுமையை பற்றி கேட்கிறீர்களே தோழரே, மறுமையுடைய நாள் நாளைக்கு வரும் என்றாலும் நீங்கள் தயாரா? என்ன சம்பாதித்து வைத்திருக்கிறீர்கள்? எதை நீங்கள் சாதித்து வைத்திருக்கிறீர்கள் என்று ரசூலுல்லாஹ் கேட்ட பொழுது சொன்ன பதில் என்ன தெரியுமா? மா அஅதத்து லஹா கபீர ஸலாத்தின் வலா சியாமின் வலா ஸதகத்தின். யா ரசூலல்லாஹ், நான் ஒரு பலகீனமான மனிதன், நான் சாதாரணமான மனிதன், நான் பெரும் பெரும் அமளிபாதத்துகளை செய்யக்கூடிய தகுதி எனக்கு இல்லை, கொஞ்சம் அமலை செய்து வைத்திருக்கிறேன், பரலான இபாதத்துகளை செய்கிறேன், சில சுன்னத்தான வணக்க வழிபாடு செய்து வைத்திருக்கிறேன், என்றாலும் மறுமை நாள் எப்பொழுது வரும் யா ரசூலல்லாஹ் திருப்பி கேட்டார்.
இதை கேட்டவுடன் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இந்த கொஞ்ச இபாதத்தோடு வேறு என்ன இபாதத் செய்து வைத்திருக்கிறீர்கள்? இந்த சஹாபி சொன்ன பதிலை பாருங்கள், வலாக்கின்னி உஹிப்புல்லாஹ வ ரசூலா. சுப்ஹானல்லாஹ், நான் கொஞ்சம் அமல் செய்கிறேன், கொஞ்சம் இபாதத் செய்கிறேன், கொஞ்சம் கொஞ்சம் சதக்கா கொடுக்கிறேன், அதோடு சேர்த்து நான் செய்கின்ற இபாதத் என்ன தெரியுமா? உஹிப்புல்லாஹ வ ரசூலா, அல்லாஹுவையும் ரசூலையும் எல்லா நிலையிலும் அன்புக்குரியவராக வைத்திருக்கிறேன். என்னுடைய தாயை விட, என்னுடைய தந்தையை விட, என்னுடைய பிள்ளையை விட, என்னுடைய மனைவியை விட, என்னுடைய எல்லா நண்பர்கள் அன்பர்களை விடவும் யா ரசூலல்லாஹ் நீங்கள் தான் எனக்கு அன்புக்குரியவர் என்று சொன்ன பொழுது சுப்ஹானல்லாஹ், ரசூலுல்லாஹ் சந்தோஷப்பட்டார்கள். சொன்னார்கள் ரசூலுல்லாஹ், ஃபஅன்த மஅமன் அஹ்பப்த. சுப்ஹானல்லாஹ், மறுமை நாள் வரும், அந்த மறுமையுடைய நாளையிலே நீ யாரை இந்த உலகத்தில் விரும்பினாயோ, அன்பு கொண்டாயோ, பாசம் வைத்தாரோ, அவரோடு கூட நீ சுவர்க்கத்தில் இருப்பாய் என்று முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இதுதான் ரசூலுல்லாஹுடைய மஹப்பத்துடைய முக்கியத்துவம். இன்ஷா அல்லாஹ் அந்த மஹப்பத்தையும் அன்பையும் பாசத்தையும் உள்ளத்தில் கொண்டு வருவோம். கடைசியாக ஒரு விஷயம் இருக்கிறது, அதை சொல்வதற்கு முன் கொஞ்சம் நெருங்கி வந்தால் பின்னால் ஒரு லேசாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். கொஞ்சம் அப்படியே முன்னால் முன் நெருங்கி வாருங்கள், தப்பு இடம் இருக்கிறது, பின்னால் ஒரு இடம் போதாமல் இருக்கிறது. கொஞ்சம் முன்னுக்கு வா, கொஞ்சம் முன்னுக்கு வாருங்கள். இனி அல் குர்ஆன் சொல்லுகின்ற, ஹதீஸ் சொல்லுகின்ற கடைசி விஷயத்துக்கு வந்திருக்கிறேன். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விஷயத்திலே நாம் செய்ய வேண்டிய அடுத்த பொறுப்பு என்ன? மிக முக்கியமான பொறுப்பு, எல்லோராலும் செய்ய முடியுமான லேசான இபாதத், அதுதான் அஸ்ஸலா அலைஹி ஸலாம். சுப்ஹானல்லாஹ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்து ஓதுவது. இது ரசூலுல்லாஹுக்காக நாம் செய்ய வேண்டிய 6 பொறுப்புகளிலே லேசாக எல்லோராலும் அமுல்படுத்த முடியுமான லேசான இபாதத். அல் குர்ஆன் சொல்வதை பாருங்கள். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வஸல்லிமூ தஸ்லீமா. நிச்சயமாக அல்லாஹ்வும் அவருடைய மலக்குமார்களும் நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஈமான் கொண்ட ஜனங்களே, நீங்களும் அந்த நபியின் மீது ஸலவாத்து சொல்லுவீர்களாக, அவர்கள் மீது சலாம் சொல்லுவீர்களாக என்று திருமறை அல் குர்ஆன் சொல்லுகிறது. இதைத்தான் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், மன் ஸல்லா அலைய ஸலாத்தன் ஸல்லல்லாஹு அலைஹி பிஹா அஷ்ரன். யார் என் மீது ஒரே ஒரு தடவை ஸலவாத்து சொல்லுவாரோ அல்லாஹ் அவர் மீது 10 ரஹ்மத்துகளை இறக்குகிறான் என்று முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். 10 ரஹ்மத், 10 அருள், ஒரே ஒரு தடவை ஸலவாத்து சொன்னார். ஒரு ஹதீஸை பாருங்கள். லா தஜ்அலு புயூத்தக்கும் மகாபிர, உங்களுடைய வீடுகளை கபரு போன்று ஆக்கிக் கொள்ளாதீர்கள். ரசூல் சொன்னார், உங்களது வீடு வாசல்களை, நீங்கள் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபார ஸ்தலங்களை, நீங்கள் தங்குகின்ற இடங்களை கபரு போன்று ஆக்க வேண்டாம். அப்படியானால் வலா தஜஅலு கப்ரி ஈதா வஸல்லு அலைய, என்ன அர்த்தம்? உங்களுடைய வீடுகளிலே, நீ தங்குகின்ற அறைகளிலே, நீங்கள் வியாபாரம் செய்கின்ற ஸ்தலங்களிலே, நீங்கள் நடமாடுகின்ற எல்லா இடங்களிலும் என் மீது ஸலவாத்து சொல்லுவீர்களாக. கபருடைய ஸலவாத் சொல்லலாமா? கபருக்குள்ளே தொழலாமா? கபருக்குள்ளே குர்ஆன் ஓதலாமா? கபருக்குள்ளே திக்ர் செய்யலாமா? எதுவும் செய்ய முடியாது. ஒரு வீட்டிலே, ஒரு அறையிலே, நாங்கள் தங்குகின்ற எப்பாட்டிலே அல்லது நாம் போகின்ற பயணங்களிலே ஸலவாத்து ஓதவில்லை என்றால் அது கபரு போன்றது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார். அதாவது கபருலே எப்படி இபாதத் செய்ய முடியாதோ, கபருலே ஸலவாத் ஓதப்பட மாட்டாதோ, குர்ஆன் திக்ர் ஸலவாத் ஓதப்பட மாட்டாதோ, நாம் இருக்கின்ற இடங்களில் அந்த இபாதத் செய்யப்படாமல் இருந்தால் அதுவும் கபரும் ஒன்றுதான். லா தஜஅலு புயூத்தக்கும் குபூரா, உங்களுடைய வீடுகளை கபர்களாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள். வஸல்லு அலைய, என் மீது அதிகமாக ஸலவாத்து ஓதுவீர்களாக என்று சொல்லிவிட்டு, ஃபஇன்ன ஸலாத்தக்கும் தபுலுகுனி ஹைது குன்தும், உலகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும், என்ன செய்து கொண்டிருந்தாலும், எந்த நிலையில் இருந்தாலும் என் மீது நீங்கள் சொல்லுகின்ற ஒரு ஸலவாத் இருக்கிறதே, ஹைசு குன்தும், நீங்கள் எங்கிருந்தாலும் அது என்னிடம் வந்து சேர்ந்து விடுகிறது என்று ரசூலுல்லாஹ் சொன்னார். இதை கேட்ட ஒரு சஹாபி கேட்டார், யா ரசூலல்லாஹ், நாங்கள் சொல்லுகின்ற ஸலவாத்து உங்களுக்கு எப்படி வந்து சேரும், எப்படி முடியும்? 1400 வருஷங்களுக்கு முன்னால் மூத்தாகிய நீங்கள் மண்ணறையில் அடக்கப்பட்டு விட்டீர்களே, பிறகு எப்படி உங்களுக்கு ஸலவாத்து வந்து சேரும் யா ரசூலல்லாஹ்? வகத் பலைத்த வகத் ரமைத்த, யா ரசூலல்லாஹ், நீங்கள் மண்ணோடு மண்ணாக இருப்பீர்களே. அந்த ஹதீஸுடைய வார்த்தையை பாருங்கள். இன்னமின் அஃதலி ஐயாமிக்கும் யௌமுல் ஜுமா, நாட்களிலே சிறந்தது வெள்ளிக்கிழமை தினமாகும். ஃபாக்ஸிரு அலைய மின ஸலாஹ், அந்த வெள்ளிக்கிழமை தினத்தில் என் மீது அதிகமாக ஸலவாத்து ஓதுவீர்களாக. ஃபைன்ன ஸலாத்தக்கும் மஅரூபத்துன் அலைய, நீங்கள் சொல்லுகின்ற எல்லா ஸலவாத்தும் என்னிடம் கொண்டு வந்து காட்டப்படுகிறது என்று ரசூலுல்லாஹ் சொன்ன பொழுது, காலு, சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், கைஃப துஅரது ஸலாத்துனா அலைக்க வகத் அரம்த, யா ரசூலல்லாஹ், நீங்கள் மரணித்த 1400 வருஷங்களுக்கு பிறகு, அது 5000 வருஷங்களுக்கு பிறகு, 50,000 வருஷங்களுக்கு பிறகு, 1,00,000 ஆண்டுகளுக்கு பிறகு மண்ணோடு மண்ணாக நீங்கள் இருப்பீர்களே, அந்த நேரத்தில் எப்படி சலாம் உங்களுக்கு வந்து சேரும்? எப்படி கேள்வி. சுபஹானல்லாஹ், ரசூலுல்லாஹ் சொன்ன பதில் ஆச்சரியமானது பாருங்கள். கால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி பதில் சொன்னார்கள், இன்னல்லாஹ ஹர்ரம அலல் அர்லி அஜ்சாதல் அம்பியாஇ, உலகத்திலே மரணிக்கின்ற, மௌத்தாகின்ற எல்லாரும் மண்ணில் அடக்கப்படுவார்கள். மண்ணிலே அடக்கப்பட்ட பிறகு மண்ணோடு மண்ணாகி விடுவார்கள். ஆனால் நபிமார்கள் உடலை தவிர என்று ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி தந்தார். நபிமார்களுடைய உடலை மண் தின்ன மாட்டாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லிவிட்டு இன்னும் ஒரு ஹதீஸ் சொல்கிறார்கள், உலகத்திலே சில மலக்குமார்கள் இருக்கிறார்கள். அந்த மலக்குமார்களுடைய வேலை என்ன தெரியுமா? இந்த உலகத்திலே எங்கிருந்து கொண்டு நாம் ஸலவாத் ஓதினாலும் அந்த ஸலவாத்தை ரசூலுல்லாஹ்விடம் கொண்டு சேர்க்கும் பணி அவர்களுக்கு உரியது என்று ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி தந்தார். எனவே அதிகமாக ஸலவாத் ஓதுவோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். சேர்ந்து ஓதுங்கள். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். வ பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். ஸலவாத் ஒரு நாளைக்கு குறைந்தது ஒரு 10,000 தடவை ஓதுவோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா அத்தனை பேருக்கும் அருள் புரிவானாக. अभी मैं उर्दू में कुछ बात करने चाहता हूँ, क्योंकि पिछले जुम्मा के दिन में भी जो खुतबा में पढ़ा है उसके मुख्तसर मैं बात करता हूँ, क्योंकि उर्दू साथियों बैठा हुआ है। अल्लाह ताला हम सबको अमल करने की तौफीक अता फरमाए। हज़रत रसूल मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम की उम्मत पर नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम के हुकूक बहुत है। उसमें छः अहम अनासिर खुतबा के बारे में मैं छः बातों बताता हूँ। उससे पहले अल्लाह का बंदा और रसूल मानना है। दूसरा बात है तौकीर और एहतराम करना है हुज़ूर सल्लल्लाहु अलैहि वसल्लम को। अल्लाह ताला के बाद सबसे ज़्यादा मोहब्बत करना है हुज़ूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम पर। उसके साथ साथ उस्वा हसना पर अमल करना भी है, ये भी हुज़ूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम का हुकूक में से है। उसके साथ इताअत करना है, हुज़ूर सल्लल्लाहु अलैहि वसल्लम का हर बातों की इताअत करना है, उस पर अमल करना है। उसके साथ साथ ज़्यादा से ज़्यादा दुरूद शरीफ पढ़ना है। और एक मर्तबा बताता हूँ, हुज़ूर सल्लल्लाहु अलैहि वसल्लम के लिए अपने उम्मत पर बहुत से हुकूक मौजूद है। उसमें पहले अल्लाह का बंदा और रसूल मानना है, दूसरा तौकीर और एहतराम करना है, तीसरा अल्लाह ताला के बाद सबसे ज़्यादा मोहब्बत करना है, उस्वा हसना पर अमल करना, इताअत करना, ज़्यादा से ज़्यादा दुरूद शरीफ पढ़ना। अन अबी हुरैरा रज़ियल्लाहु अन्हु, मन सल्ला अलैहि सलातन वाहिदतन सल्लल्लाहु अलैहि बिहा अशरन। इसका तर्जुमा यह है, जो शख्स मुझ पर एक मर्तबा दुरूद भेजता है, अल्लाह ताला उस पर 10 रहमतें नाजिल फरमाता है।
عن أنس رضي الله عنه من صلى علي واحدة صلى الله عليه عشر صلوات وحط عنه عشر خطيئات ورفع له عشر درجات. उसका तर्जुमा यह है, जो शख्स मुझ पर एक मर्तबा दुरूद भेजता है उस पर 10 रहमतें अल्लाह नाजिर फरमाता है, उसके 10 गुना मिटा देता है और उसके 10 दर्जात बुलंद करता है। अल्लाह ताला हम सबको अमल करने की तौफीक अता फरमाए। அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா நல்லதை கேட்டு நல்லதை செய்த நல்லவர்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. ரப்பே, எங்கள் குற்றம் குறைகளை மன்னிப்பாயாக. கலிமாவோடு வாழ்ந்து கலிமாவோடு மரணித்து மேலான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் பாக்கியத்தை நம் அத்தனை பேரும் தந்தருவாயாக. அந்த ரசூல் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக நாம் செய்ய வேண்டிய 6 பொறுப்புகளை அறிந்து செயல்பட்ட கூட்டத்தில் சேர்த்தருவாயாக. அந்த நபியின் மீது அடிக்கடி ஸலவாத் ஓதக்கூடிய பாக்கியம் தந்தருவாயாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونصلي ونسلم على محمد صلى الله على محمد وعلى آله وأصحابه ما اتصلت عين بنظر. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. فقال جل جلاله عظيما: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا. بارك الله لنا ولكم بالقرآن العظيم ونفعنا وإياكم بالآيات والذكر الحكيم. أقول قولي هذا أستغفر الله لي ولكم فاستغفروه إنه هو الغفور الرحيم.